சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தாருகாவன சேத்திர சிவகாம சுந்தரி உடனுரை கைலாசநாதர் மலரடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ குபேர கணபதி மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விஜகே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தசமாரம்பம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பராம். தட்சிணாமூர்த்தயே சா வித்மகே தியானகஸ்தாய தீமகே தன்னோ தீச பிரச்சோதயாத். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த சம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சிவதனைய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் வரசுகமலகஸ்தம் சோபிதம் மோதகேன அருணகுசும்பமாலா வியாழலம்போதரம் தம் அமக்ரி நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணோ வல்லப பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம்.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாய சர்வ விக்னோப உபசாந்தகே சுபகரண ஏவங்கின விசேஷண வசிஷ்டாயாம் சுபயோக சுபகரண ஏவங்கின விசேஷ வசிஷ்டாயாம் சுப சோபனமூர்த்த ஆத்திய பிரம்மனாக துபதிய வராத்தே ஸ்வேதவராகே கல்பே வைஸ்வதே மன்வந்திரே அஷ்டாவிதம் சகிதமே கலியுகே பிரதமே பாத்தே சம்புதேவே ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. பழனிசாமி நாமதேவசிய மரகதமணி நாமதேவசிய இளங்கோவன் நாமதேவசிய செல்வி நாம்யாக நேசமணி நாமதேவசிய குணவதி நாமதேவசிய அருட்சந்தில் நாமதேவசிய ஹேமலதா நாமதேவசிய கன்னிராசி பிரியதர்ஷினி நாமதேவசிய திவ்யதர்ஷினி நாமதேவசிய செங்கதிர் நாமதேவசிய ராஜ்குமார் நாமதேவசிய கார்த்திகை பிரியா நாமதேவசிய சரவணன் நாமதேவசிய டிபிஎஸ் மளிகை தொழில் வியாபார அபிவிருத்தி தினதின கோடி கோடி லாபகரண ஸ்ரீ குபேர கணபதி கிருபாகடாச்ச சித்திர்த்தம் இஷ்ட தேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா கிராம தேவதா அனுகிரக கிருபாகடாச்ச சித்திர்த்தம் ஆதித்யானாம் நவானாம் கிரகாணாம் நவகிரக கிருபாகடாச்ச சித்திர்த்தம் ஸ்ரீ குபேர கணபதி கிருபாகடாச்ச சித்திர்த்தம். ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணிகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் தூமகேதுவே நம, ஓம் கணாத்யட்சாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சூர்பகருணாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம, ஓம் ஆகுவாகனாய நம, ஓம் சித்தி விநாயகாய நம, ஓம் கங்கணபதயே நம, ஓம் நாளிகேல பிரியாய நம, ஓம் வாஞ்சா கல்பத்திரளதா ஸ்ரீ வித்யா கணபதயே நம, ஓம் சிந்தாமணி கணபதயே நம, ஓம் துண்டி கணபதயே நம.
பேலன்ஸ் நகர் மக்கள்.
பேலன்ஸ் நகர் ஸ்ரீ குபேர விநாயக சுவாமி பக்த மகாஜன திருக்கூட்டஸ்ய ஸ்ரீ குபேர கணபதி கிருபாகடாச்ச சித்திர்த்தம். ஓம் ஆதி கணபதி நம, ஓம் மகா கணபதி நம, ஓம் நடன கணபதி நம, ஓம் சக்தி கணபதி நம, ஓம் பால கணபதி நம, ஓம் உச்சிஷ்ட கணபதி நம, ஓம் உக்ர கணபதி நம, ஓம் மூல கணபதி நம, ஓம் ஸ்ரீ குபேர கணபதி சாமினே நமஹ. ஓம் நானாவித பரிமள பத்திர வேதோத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் பாலகணபதி நம, ஓம் தருண கணபதி நம, ஓம் பக்தி கணபதி நம, ஓம் வீர கணபதி நம, ஓம் சக்தி கணபதி நம, ஓம் துவிஜ கணபதி நம, ஓம் சித்தி கணபதி நம, ஓம் உச்சிஷ்ட கணபதி நம, ஓம் விக்னராஜ கணபதி நம, ஓம் சுப்ர கணபதி நம, ஓம் ஹேரம்ப கணபதி நம, ஓம் லக்ஷ்மி கணபதி நம, ஓம் மகாகணபதி நம, ஓம் விஜய கணபதி நம, ஓம் நிருத்ய கணபதி நம, ஓம் ஊர்த்துவ கணபதி நம, ஓம் குபேர கணபதி சாமினே நமக. ஓம் நானாவித பரிமள பத்திர வேதோத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா அபாம் புஷ்பம்.
மூசிகவாகன மோதக அஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர மூசிகவாகன மோதக அஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அரிதிருமருகனை விக்ன விநாயகனை வினயட அருளிய கணபதியே ஜெய ஜெய. சுரசுர கணபதி சுந்தரகேஷம் ரிஷி ரிஷி கணபதி யக்ன சமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் விக்னேஸ்வராய வித்மகே வேத்திரகஸ்தாய தீமகே தன்னோ விக்னேஸ்வர பிரச்சோதயாத். ஓம் விநாயகாய வித்மகே விக்னராஜாய தீமகே தன்னோ கணநாயக பிரச்சோதயாத். ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமக. ஓம் அகஜானனம் பத்மார்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் குபேர கணபதி சாமினே நமக. ஓம் தூபதீப நைவேத்தியம் நிவேதயாமி.
ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆமை இருக்கை போற்றி, ஓம் அறவை இருக்கை போற்றி, ஓம் சிம்மை இருக்கை போற்றி, ஓம் ஓம இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி போற்றி. ஓம் ஈசானம் போற்றி, ஓம் தர்ப்பணம் போற்றி, ஓம் அக்னி போற்றி, ஓம் வாமதேவம் போற்றி, ஓம் சத்யோசாதம் போற்றி போற்றி. ஓம் இதயம் போற்றி, ஓம் சிரசு போற்றி, ஓம் சிகை போற்றி, ஓம் கவசம் போற்றி, ஓம் நேத்திரம் போற்றி, ஓம் அஸ்திரம் போற்றி, ஓம் நிவர்த்தி கலையை போற்றி, ஓம் பிரதிஷ்டை கலையை போற்றி, ஓம் வித்திய கலையை போற்றி, ஓம் சாந்தி கலையை போற்றி, ஓம் சாந்தி அதீத கலையே போற்றி போற்றி. குபேர கணபதி எழுந்தருள் செய்யும் நிகழ்வானது. திருவாக்கும் செய்கருமம் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவதும் கை. எழுந்தல்க அமர்ந்தல்க நேர் நின்றல்க இடையெடுத்தல்க முப்பேரொலி கேட்டல்க எந்திசை காத்தல்க திருச்சுற்று வளைத்தல்க சிவசக்தி தொடர்பு கொண்டல்க மீன் குறி கண்டு எழுந்தல்க மூவிலை சூளக்குறி கண்டு எழுந்தல்க தாமரை குறி கண்டு எழுந்தல்க பசுவின் பால்மடி குறி கண்டு வணக்க குறி கண்டு எழுந்தல்க. எழுந்தருளிய பெருமானுக்கு திருவடி நீர் ஏற்றல்க, குடிநீர் உட்கொண்டல்க, உச்சி நீர் ஏற்று அருள்க அருள்கவே. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், நாமம் என்னாவில் மறந்தறியேன். ஓம் தூபம் சமர்ப்பயாமே. காவாய் கழகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அதை வச்சிருங்க, கீழே வச்சிருங்க.
அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமே பூமிசை என் அன்பு பாலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. இன்றெனக்கு ஆறு அமுதன் ஆனாய் போற்றி, காவாய் கழகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நைவேத்தியம் சமர்ப்பயாமே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
யுக்தம் நாளிகேலகண்டச்ச கதலீதாம்பூலம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் நாளிகேல பிரியாய நைவேத்தியம் நிவேதயாமி. தூபதீப நைவேத்தியம் நிவேதயாமி. தேவ உபசார ராஜ உபசாரம் தரிசயாமி. ஓம் குபேர கணபதி சாமினே நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. ஓம் ராஜாதிராஜாய நம. ஓம் குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நம. ஆனந்த கோலாகல கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
சாமி கும்பிடுமா? சாமி கும்பிடு.
மாலையா பூஜயாமி.
கற்பனையே கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அம்மை அப்பா ஒப்பிலாமணி அன்பனில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் பொழுதலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த எம் செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வது இனியே. வான்மிகள் வளாது பெய்க, மலிவளம் சிறக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் வாங்க, நட்டவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ம்.
என்னடா பூங்குழலி.
ஏன் இதை இடிக்கிற?
பூஜை ஆராத்திலாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பிரசாதம் அன்னதானம் வழங்குறாங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு என்ன சாதம்?
சுண்டல், தக்காளி சாப்பாடு, வெண்பொங்கல், கொழுக்கட்டை.
ஐயோ தெரிய மாட்டேன்.
இன்றைக்கி சாதம் பார்த்தீங்களா? தக்காளி சாதம், சுண்டல், பாயாசம், கொழுக்கட்டை, அப்புறம் சக்கரை பொங்கல். இவ்வளோதாங்க இன்றைக்கி. இதேமாதிரி நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு என்னென்ன பிரசாதம், எப்படி அலங்காரம்ன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கியோட அலங்காரம் பாருங்கள் சுவாமிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.